கிட்டத்தட்ட எண்பது இல்லை தொண்ணூறு சதவீதம் இல்லை நூறு சதவீத தமிழக மக்களை நம்மளுடைய தலைவர் அவர்கள் அரசியல் வழிப்படுத்தியிருக்கிறார் ஏன்னா ஒரு கூட்டம் நடந்து இரண்டு மணி நேரத்தில் அந்த கூட்டத்தில் என்ன நடந்துச்சு இருபத்தெட்டு பேருன்னு ஒரு ஒரு நிர்வாக குழுன்னு சொல்லி ஒருவர் என்னிடம் கேட்கிறார் என்றால் இந்த பதினஞ்சு பதினாறு ப இருபது வருஷத்தில் இதான் நான் பார்ப்பது முதல் முதல் முறை இப்போ தினமும் தினமும் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் தினமும் ஏதாவது கூட்டம் நடத்திட்டு இருக்கிறார் அறிவாலயத்தில் நடத்துவார் ஏதாவது செக்ரட்டரியில் நடத்துவார் யாராவது ஒருவர் இங்கே இருக்கிறவங்கள கோடிக்கணக்கான பேர் டிவியில் பார்த்துட்டு யாராவது ஒருத்தருக்கு என்ன கூட்டம் நடத்துனானாவது தெரியுமா யாருக்கும் எதுக்கு கூடுனாரு என்ன கூட்டம் நடத்துனாங்க ஏனென்றால் மொத்த மக்களும் இவர்கள் மீது எந்த நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கிறார் ஏன்னா இவர்கள் கூடுனாலே ஒன்று அவங்க குடும்பத்தை வளர்க்கதா இருக்கும் இல்லை அந்த நாட்டை கொள்ளையடைக்கிறதா இருக்கும் இதை ரெண்டதை தவிர இந்த கூட்டத்தை இவங்க நடத்துகிற கூட்டத்துக்கு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு மக்கள் அரசியலை விட்டு ஒதுங்கியிருந்த மக்கள் இன்று ஒவ்வொரு நகர்வையும் தமிழக வெற்றி கழகத்தின் ஒவ்வொரு நகர்வையும் பார்ப்பதற்கு காரணம் அவர்களுக்கு அனைவருக்கும் தலைவர் மீது முழு நம்பிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது நாம் காப்பாற்றப்படுவோம் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு வந்திருக்கிறது இந்த தலைவருடைய சுற்றுப்பயணம் எல்லாம் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக சென்று கொண்டிருந்த தான் இந்த கரூர் பெரும் துயரம் நம்ம எல்லாம் வதைத்தது இதுலேருந்து நம்மளும் சாதாரண இந்த திமுக மாதிரியான இந்த ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மறைந்தார்கள் அதுலேருந்து பல பேர் அதில் தான் புதிதாக அரசியல் வந்தவர்கள் நான் உட்பட அப்போது நடந்த கொடுமையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் இறந்து கொண்டிருந்தார்கள் அப்போ போய் திமுகவுடைய தலைவர்கள்லாம் டெல்லியில் உட்காந்து அமைச்சரவை பேரம் பேசிகிட்டு இருந்தாங்க நாம் ஒன்றும் அந்த மாதிரியான அரசியல்வாதிகள் இல்லை ஒவ்வொருவரும் இந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களை நினைத்து கிட்டத்தட்ட இப்போ இல்லை இன்னும் பல ஆண்டுகள் அவர்களோட கண்டிப்பாக துணை நிற்போம் நாம் ஒன்றும் திமுக இல்லை மற்ற கட்சியோ இல்லை அது கண்டிப்பா நமக்கு ஒரு மீள முடியாத துயரம் மற்றபடி இந்த கேஸு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை இதை எல்லாம் எதிர்கொள்வோம் ஒண்ணு பிரச்சனை இல்லை இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய மரணம் மட்டும்தான் நம்ம பேரிடியாக தாக்கியது எனக்கு என்னை பொறுத்தவரை நம் தலைவர் வாழ்நாள் முழு முழுவதும் இதிலிருந்து மீள மாட்டார் என்பதில் கண்டிப்பாக உறுதியாக நிச்சயமா இருக்கிறோம் ஏனென்றால் மக்களுக்காக வந்த ஒரு தலைவருக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான் இந்த திமுகவும் சரி அவர்களை சுற்றியிருப்பவும் சரி என்றைக்கும் மக்களுக்கு இல்லை இந்த தமிழகத்துக்கு இல்லை எதையுமே இவர்கள் கண்டுகொள்ள மாட்டார் இந்த ஒன்றரை மாசத்துல நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் நம்ம எல்லாரையும் பார்த்தா பொதுமக்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க பல டிவியில் பார்த்துருப்போம் இந்த சதிகார கும்பல் இந்த சதிகார திமுக கும்பல் இத்தோடு அரசியல் விட்டு விரட்டப்பட வேண்டும் மட்டுந்தான் ஒட்டு மொத்த தமிழக மக்களுடைய ஒட்டுமொத்த மொத்த குரலாக இருக்கு யாராவது ஒருத்தர் மாத்தி சொல்லிருக்காங்களா தமிழகத்துல எங்க போனாலும் நம்ம கேட்கக்கூடிய ஒரே வார்த்தை இந்த சதிகார திமுக கும்பல் இந்த கடந்த ஒன்றரை மாசத்துல நம்ம கேட்குற ஒரே வார்த்தை இந்த சதிகார திமுக கும்பல் இதோட அரசியலை விட்டு ஓடணுன்றதுதான் இவர்கள் இதை மட்டும் இல்லை தமிழகத்தில் எந்த இயற்கை வளம் எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க இந்த நம்மளுடைய தீர்மானத்தில் பார்த்துருப்போம் ராம்சா நிலம் அதாவது அரிதனும் அரிதான ஒரு இயற்கை பொக்கிஷம் அந்த பொக்கிஷத்தை ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக வந்த பிறகுதான் மொத்தமாக அதை எல்லாம் கூறு போட்டு விற்றார்கள் சரி தான் உங்களுக்கு அறிவு இல்லை இதெல்லாம் தெரியாது இது என்னன்னு தெரியாது ஏதோ தண்ணி போயிட்டு இருக்கு நாங்கள் எடுத்து விற்றுட்டோன்னு சொல்லிட்டீங்க சரி பரவாயில்ல இப்போ சென்னையின் பிரதான பகுதி எல்லாரும் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே போய் வந்த வர்ற பகுதி அதில் ஒரு பதினஞ்சு ஏக்கர் எடுத்து நீங்கள் இல்லீகலாக கொடுக்குறீங்க பல ஆயிரம் கோடி இதில் கொள்ளையடிக்கப்படுகிறது இதில் கிட்டத்தட்ட மூன்று அரசு துறைகள் மூன்று அமைச்சரின் கீழ் இருக்கும் அரசு துறைகள் அதை முறைகேடாக அனுமதியும் கொடுக்கிறது இதற்கு ஒரு முதல்வர் வந்து அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுக்குறார் என்னன்னா வரைபடம் மட்டும்தான் இருக்கிறது உள்ள வந்து சர்வே நம்பர்லாம் இன்னும் போடல பட்டாலாம் இல்லைன்னு இதே இதில் அனக்காபுத்தூர்ல ஆயிரக்கணக்கான வீடுகள் இடிக்கப்பட்டுச்சு அதுவும் பார்த்திங்கன்னா அந்த நமக்கு வந்த ஜட்ஜ்மெண்ட் மாதிரி தான் அது வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்காக தாக்கல் செய்யப்படுது அதில் ரெஸ்பாண்ட்டாக தமிழக அரசின் நிர்வாகத்துறையே போடுறாங்க அனக்காபுத்தூர் பகுதி மக்களே இல்லை ரெஸ்பாண்ட்டாக அப்போ அரசு சார்பாக ஒரு வரைபடத்தை கொடுத்து இந்த வரைபடங்கள் எல்லாம் நீர்நிலைகள்னு சொல்லி உடனே என்ன ப்ரேயரோ அதான் ஜட்மெண்ட்டில் கொடுப்பாங்க என்ன ப்ரேயர் கேட்டாங்களோ ஸோ அதன்படி ஒரு ஆர்டர் கொடுக்கப்படுது இது அப்படின்னா ஈடிங்கன்னு சொல்லிட்டு உண்மையாகவே மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு அரசாக இருந்தால் மேல்முறையீடு செஞ்சிருக்க வேண்டும் இல்லை நாங்கள் அசஸ் பண்ணணும் இதில் நீர்நிலைகள் ஏங்க அங்கே இருக்கிற மக்கள் அனைவருக்கும் பட்டா இருக்குது நீங்கள் தான் அனுமதி கொடுத்துருக்கீங்க சர்வே நம்பர் இருக்குது அங்கே ஒரு ஸ்டாண்ட் எடுத்த இதே திமுக அரசு ஒரே நாளில் நூறு பேர் இரநூறு பேர் கொண்ட கேம்ப் ஆஃபீஸ் அங்கே போட்டு ஆயிரக்கணக்கான வீடுகளை இடித்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களை தமிழகத்தில் அகதிகளாக்கி நம் கண் முன்னாடி அகதிகளாக்கி கொண்டு போய் எங்கேயோ கொட்டிகிட்டு வந்துட்டாங்க அதை அங்கே செய்த திமுக அரசு இங்கே அதே ராம்சா நிலத்தில் பல ஆயிரம் கோடி இவர்களுக்கு எங்கேயோ லாபம் கிடைக்குன்றதுக்காக அரிதுன்னு அரிதான ஒரு பொக்கிஷத்தையே கூறு போட்டு விற்கிறாங்கன்னா மக் மற்ற இதெல்லாம் விட்டா வைக்க போகிறாங்க ம இவர்களுக்கு எது எந்த பற்றியும் கவலை கிடையாது இவர்களுக்கு தினமும் போய் தலைமைச் செயலத்தில் உட்காந்தா என்ன வருமானம் யாரை எடுக்கலாம் எவ்வளோ வருமானம் ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு கணக்கு இருக்குது இன்னைக்கு இத்தனை கோடினா அத்தனை கோடி இதை தவிர இவர்களுக்கு எந்த வே எந்த வேலையும் கிடையாது இவர்கள் மக்களை பார்க்கும் உயரம்லாம் வேற வேறு தூரம் அதை மக்கள்லாம் கிட்டத்தட்ட அவர்களுக்கு ஒரு புழு பூச்சி மாதிரி தான் நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க மனச்சநூலி எம்எல்ஏ திமுகவுடைய எம்எல்ஏ பேசினதை பார்த்துருப்பீங்க அதாவது உழைச்சி ஓடாய் போன உட்கார்ந்த ஒரு மக்கள் வந்து கிட்டத்தட்ட உட்கார்ந்தாங்க அந்த அந்த பகுதி மக்கள்கிட்ட கேட்குறார் எங்கள் அப்பாவுடைய ரோல்ஸ் ராய்ஸ் கார் விலை என்ன தெரியுமான்னு கேட்குறார் அதாவது அவருடைய சம்பந்தப்பட்ட ஹாஸ்பிட்டலில் இரநூறுக்கும் மேற்பட்டவருடைய கிட்னி திருடப்பட்டிருக்கு உங்களுடைய ஹாஸ்பிட்டலில் கிட்னி திருடின ஒரு கொஞ்சம் கூட குற்றம்னு ஒரு இல்லை உங்களுடைய உங்களுடைய நிர்வாகத்தில் இத்தனை பேர் இருக்கிற இரநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அவங்களுடைய உடல் உறுப்புகளை இழந்திருக்கிறார்கள் பாதிக்கப்பட்டன கொஞ்சம் கூட ஒரு ஒரு வருத்தம் இல்லை அவர் கேட்குறாரு இதில் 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 வர்ற ரெண்டு லட்சம் மூணு லட்சம்லாம் ஒரு காசே இல்லை இதை வச்சுட்டு எங்கள் அப்பாவுடைய ரோல்ஸ் ரைஸ் காரை கூட வாங்க முடியல இன்னும் நிறையா பேருடைய கிட்னியை உருணுங்கிறாரு இதுதான் திமுக மட்டும் இல்லை திமுக இருக்கிற ஒட்டு மொத்த அமைச்சரை எம்எல்ஏ எல்லோருடைய எண்ணமும் இது அவர்கள் எதை செய்தாலும் மக்களிடமிருந்து எதையாவது கொள்ளையடிக்கணும்னு தவிர வேறு எதுவுமே கிடையாது அவர்களை நம்ம திருத்த முடியாது அவர்களை இன்னி போய் நம்ம கல்வி கொடுத்து நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யுங்கள்னா ஏன்னால் அவர்கள் வளர்க்கப்பட்ட முறை அதுதான் நாம தான் நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும் ஏன்னா அவர்களை போய் நீங்கள் போய் இனிமேல் நாட்டுக்கு நல்லது செய்யுங்கன்னா எங்கேயாவது யோசிப்பாங்களா அவர்களுக்கு செய்யவாவது தோணுமா அந்த பழக்கமாவது இருக்கா ஏட பல பேர் சொல்வது நிறைய பேர் இப்போது நம்ம பேசின போய் சொன்னாங்க கட்டமைப்பை பற்றி சொன்னாங்க அங்கங்கே பார்க்குற பொதுமக்கள் சொல்லுவாங்க நீங்கள் வந்து கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட் போடுங்கன்னு மக்களுக்கு என்னென்னா ஒரு ஏக்கம் எப்படியாவது நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரு ஏக்கம் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிச்சு ஏன்னா இதுக்கு இதுக்கு மேலே ஒரு வாய்ப்பு பொதுமக்களுக்கு தமிழக மக்களுக்கு என்னைக்கே அமையாது நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் ஒரு தலைவர் வருவார் அப்படி ஒரு அரிதினும் அரிதான ஒரு தலைவர் நமக்காக வந்திருக்கிறார் இந்த வாய்ப்பை தமிழக மக்கள் விடக்கூடாதுன்னு ஒவ்வொருவரும் பார்க்குறப்பல அவர் சொல்கிறது விஷயம் பொதுவாக சொல்கிறது அதில் முதன்மையானது ஒரு நல்ல கேண்டிடேட் போடுங்க கோடிக்கணக்கான மக்கள் டிவியில் பார்த்துட்ருப்பீங்க ஏன்னா தலைவருடைய நிகழ்ச்சி எல்லாமே கோடிக்கணக்கான மக்கள் டிவியில் எப்போவும் பார்க்குற விஷயம் இந்த கோடிக்கணக்கான மக்களிடம் ஒரே ஒரு விஷயம் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுடைய மனதில் கை வச்சு சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா அமைச்சர்கள் பட்டியலும் போடுங்க எல்லா எம்எல்ஏ பட்டியலும் போடுங்க அதில் யாராவது ஒருத்தர் ஒரே ஒருத்தர் அஞ்சு நிமிஷம் ஒரு நாளைக்கு மக்களை பற்றி சிந்தி மட்டும் சிந்திக்கிற ஒரு நபரை சொல்லுங்கள் இதே இதில் எங்களுடைய தலைவர் அவர்கள் தமிழகத்தோடைய கடை கம்பம் போடி எடுத்துக்கோங்க அங்கே இருக்கிற ஒரு சுய உதவிக்குள்ளேருந்து ஒரு அக்கா அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை எம்எல்ஏ வாக்கி உங்களுடன் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கக்கூடிய ஒரு நபரை கொண்டு வருவார் அந்த நபர் நூ ஒரு அஞ்சு நிமிஷம் உள்ள ஒரு நாள் நூறு சதவீதம் மக்களை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார் ஏன்னா இதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை ஏன்னால் தலைவரை சில மாதங்கள் பார்த்த அவருடன் பழகிய இதில் சொல்றேன் நெகட்டிவான எந்த விஷயமும் அவர்கிட்ட போகாது நெகட்டிவான சிந்தனை உள்ள யாரும் அவர்கிட்ட ஒட்டவும் முடியாது நெகட்டிவான எந்த பேச்சும் அவர்கிட்ட ஒட்டாது தவறு செய்தால் அடுத்த நிமிடம் தூக்கி எறியப்படுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்து முடியாது அதுல நூறு சதவீதம் நான் அடிச்சு சொல்றேன் எந்த தவறும் செய்யும் நபரை ஒரு நிமிடம் கூட எம்எல்ஏவல்ல ஒரு கவுன்சிலரை கூட தலைவருக்கு கீழே வச்சிருக்க மாட்டேன்றதை நூறு சதவீதம் அடிச்சு சொல்றேன் மக்களை நீங்கள் தான் மாற வேண்டும் உங்களுடைய எண்ணங்கள் தான் மாற வேண்டும் ஏனென்றால் த நீங்களுடைய கட்சி சார்பாக முழு அளவில் எல்லா தயாரிப்பு பணிகளும் நாங்கள் கொண்டு சென்று இருக்கோம் கட்டமைப்பத்தை பற்றி பேசினாங்க எந்த கட்சியிலையும் கட்டமைப்புலாம் பெருசாக கிடையாது தமிழக வெற்றி கழகத்தில் நான் பார்த்த அளவு கட்டமைப்பு வேறு எந்த கட்சியிலும் கிடையாது மற்ற கட்சியெலாம் நீங்களே போய் இப்போ அதை பாருங்கள் இப்போ எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நிற்பாங்க நின்ன பிறகு ஐயாயிரம் ரூபா கொடுத்தா தான் ஏஜென்ட்டே ரெடி ஆகும் சும்மா பட்டியெல்லாம் இருக்கும் அந்த பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் நூறில் அஞ்சு பேர் கூட கரெக்டாக இருக்காது எவனுக்கும் பூத் என்னன்னே தெரியாது ஆனால் நான் கடைசியாக பிஎல்ஏ மீட்டிங் நடந்தனப்போ நான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணேன் அதில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சி என்னென்னா ஏழாயிரம் பேர் கொண்டார்கள் அந்த ஏழாயிரம் பேருக்கும் என்ன பூத்து எந்த பூத்துக்கு நான் ஏஜென்ட்டு எந்த பூத்தில் நான் என்ன பண்ணணுன்ற பட்டியலோடு ஒவ்வொருத்தரும் ஞாபகமாக வச்சுருந்தாங்க இதே நான் பல இடத்துல நான் வந்து பூத்து கமிட்டி மீட்டிங் ப பார்த்துருக்கேன் யாருக்கும் நான் எந்த பூத்துன்னு தெரியாது எந்த தொகுதினும் தெரியாது சும்மா கூட்டு வந்து ஐம்பது பேரை வச்சு நூறு பேரை வச்சு நடத்திட்டால் அது கட்டமைப்பு கிடையாது பணத்தை மட்டுமே வச்சு எலெக்ஷனை பார்க்கறதுக்கு பேர் கட்டமைப்பு கிடையாது மக்களுடைய மக்களும் மக்க நிர்வாகிகளும் மக் தலைவருக்காக உண்மையாக இருக்கிற நிர்வாகிகளை வச்சு பார்க்குறது தான் கட்டமைப்பு என்னை பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கும் கட்டமைப்பு இந்தியாவில் எந்த கட்சிக்கும் கிடையாது ஏன்னா ஒரு பூத்தில் இன்னைக்கு சொன்னாலும் நூறு பேர் தயாராக இருக்காங்க ஏதாவது ஒரு கட்சியை சொல்லுங்கள் ஐம்பது பேர் கூட்டு வர சொல்லுங்க இன்னைக்கு இருக்கிற திமுகவாக இருக்கட்டும் அவர்களுக்கு ரொம்ப அவர்களுடைய டாப் தொகுதி எடுத்துக்கோங்க ஒரு பூத்துக்கு ஐம்பது பேர் கொண்டு வர சொல்லுங்க நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன் ஒரே ஒரு விஷயம் தமிழக மக்கள் பல பேர் பார்த்துட்ருக்கீங்க இங்கே இருக்கிற இங்கே எங்களுடைய தலைவர் உட்பட இங்கே இருக்கிற யாரும் நாங்கள் வந்து பல தலைமுறை அரசியல்வாதிகள் கிடையாது எல்லாரும் முதல் தலைமுறை அரசியல்வாதிகள் எங்களுக்குன்னு பெரிய கட்டமைப்பு பணமோ பெரிய அரசியல் பிரம்பமோ பெரிய கட்டமைப்போ கிடையாது ஆனால் எங்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை கோடிக்கணக்கான மக்கள் எங்கள் தலைவர் மீது வைத்திருக்கும் ஒரே நம்பிக்கை மட்டும்தான் இன்னும் ப பல சதி வேலைகள் நடக்கும் எங்களை தடுக்க எங்களுடைய தலைவரின் ஒவ்வொரு படியையும் தடுக்க பல சதி வேலைகள் சதித்திட்டங்கள் நடக்கும் பல தடைகள் வரும் இதை எல்லாத்தையும் நாங்கள் நாங்கள் உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் வைத்து நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் ஆனால் நீங்கள் மாற்றத்திற்கு நூறு சதவீதம் தயாராக இருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் அண்ணன் எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தலைமையில் அமை அமைச்சரவை அமைந்தே தீரும் முதல்வராக அமைந்தே தீர்வார் இந்த வாய்ப்பை தவறவிட்டால் இது தமிழகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது என்பதை ஆணித்தரமாக சொல்லிவிட்டு இந்த வாய்ப்பை வழங்கி என்னுடைய தலைவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்